குருவாகி வந்து அருள்நான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம். இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது. அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. உங்கள் வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்ளலாம், அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாக போகிறார். இந்த உச்சமாக கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கவிருக்கிறார் என்பதை நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் தேதி பங்குனி மார்ச் 25 புதன் மேஷத்திற்கு சென்றிடுவார். அவரே பங்குனி 19 ஏப்ரல் 1 வக்ர ஆரம்பம் ஆயிடுவார். அதே போல் பங்குனி 18 மார்ச் 31 சுக்கிரன் மீனத்திற்கு சென்று உச்ச பலம் அடைவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் 2ஆம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பதிவுகளாக, 12 பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்பதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. கடகராசி கடக லக்னத்துக்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் எப்படி சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது, கடகராசி காலச்சக்கரத்தின் 4ஆம் இடம்னு சொல்லலாம். இவங்களுக்கு எப்போ பாதி நாள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, பாதி நாள் ஒரு மூட் ஸ்விங்கில் இருக்கும். ஏன்னா ஒரு நிலையான தன்மை அவங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு செயலுக்கும் உடனே ரியாக்ஷன் தெரிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு எமோஷனல் அதிகமாக இருக்கக்கூடியவர். சந்திரனுடைய வீடு அல்லவா? இந்த காலகட்டம் அஷ்டம சனி வேறு சென்று கொண்டு இருக்குது. அப்போ அவங்க நிலைமையை பார்த்துக்கணும். அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களே பார்த்தீங்கன்னா 6, 8, 12லாம் கடகராசிக்கு சம்மந்தப்பட்ட 6, 8 மொத்தம் அங்கே உட்காந்துருக்கும். அப்போ வாழ்க்கையில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கடந்து வரக்கூடியவர்கள் இவர்கள். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூசம் 4, பூசம் 4, ஆயில்யம் 4. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப தைரியம், தன்னம்பிக்கை இதை தான் வளர்த்து கொள்ளணும். அதற்கு என்ன பண்ணணும், நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை சரணடையணும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு. இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய குரு பயிற்சி தான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தந்துடும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. ஏன்னா ராசி அதிபதி இந்த மாதம் 10ஆம் இடத்துல உதயமானாலும் கூட உங்களுக்கு 6, 9 கூடிய குரு வலுத்து 6ஆம் இடத்தை பார்ப்பார். அவர் 4, 2 என்ற இடங்களை வந்து பார்ப்பார். தொழில் ஸ்தான அதிபதியான உங்களுக்கு செவ்வாய், சனி, சுக்கிரன் லாபாதிபதி 8க்கு போய் அமர்ந்துடுவாங்க. அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? தொழிலில் வந்து ஒரு வேலை பலு, ஒரு ஒர்க் ப்ரெஷரு, அதே போல் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களுடைய ஒரு இணக்கமின்மை, எங்கேயுமே வந்து ஒரு சுமூகம் இல்லாத சூழல், என்னதான் நம்ம கரெக்டாக வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் வந்து ஒரு சரியான ரிசல்ட் இல்லைன்னு நம்ம ஒரு தொய்வு நிலையை எதிர்பார்ப்பது, இதெல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு செயலுக்கும் ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து நம்ம முயற்சியை போடணும். இந்த காலகட்டம் வந்து ஒரு தடவை வந்து முயற்சி செஞ்சுட்டு நம்ம அப்படியே இருக்க முடியாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வந்து இருக்குது, தொழிலில் ஒரு வருமானம் இருக்குது, ஆஸ் யூஸ்வலாக ஒரு லைஃப் நாங்கள் போகிறோமா, ஒரு நல்ல ஒரு நிலமையில இருக்கிறோம், ஒரு ஆவரேஜான நிலமையில இருக்கோம்னா விட்டுருங்க. தொழில் இருந்ததுனாலும் ஓகேம்மா எனக்கு இது அப்படின்றவங்களாம் விட்டுடுங்க. புதிய முயற்சிகள்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப பூஸ்டப் பண்ண வேணாம். அதுதான் உங்களுக்கு இங்கே வந்து சொல்கிறது. அதே போல் தந்தை வழி உறவுகளுடன் தாய் வழி உறவுகளுடன் அந்த காலகட்டம் ஒரு கருத்து வேறுபாடு வச்சுக்காதீங்க. ஒரு சொத்தை பற்றி பேச போகிறோம் செய்ய போகிறோன்றதுலாம் இப்பொழுது பிரச்சனைக்குரிய விஷயங்களை பேசக்கூடாது. பிரச்சனைக்கான ஒரு இடம் இருக்குது, ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு குழப்பம் இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. மூன்றாவது நபர்களை நம்பி எந்த ஒரு செயலையும் இறங்கக்கூடாது. யாரையும் நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு கருத்து சொல்வதற்கோ இல்லை நம்ம போய் அடுத்த குடும்பத்தில் கருத்து சொல்வதற்கோ இந்த சூழலெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணும். அதே போல் நம்மளுக்கு தந்தை வழியில் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு சொத்து வர்றது, அதே போல் தந்தையின் மூலம் ஒரு அனுகூலம்லாம் ஒரு சிலருக்குலாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம், தசாபுதெல்லாம் சிறந்ததுன்னா சிறப்பாக இருந்ததுன்னா ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய பணி உயர்வும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஏன்னா அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான்ற ஒரு வாக்கும் இருக்கு. இந்த காலகட்டம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. வயதானவர்கள் இந்த காலகட்டம் நார்மலாக டே டு டே லைஃப் போச்சுன்னா, ரொட்டீன் லைஃப் போச்சுன்னா நன்றின்றுங்க. நீங்கள் போய் இப்போ வந்து ஏதாவது எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயலை செய்கிறேன்னு நின்றக்கூடாது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் இழுபறியாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக கடந்து வந்துருங்க. பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து பல முறை முயற்சி செய்யணும். ஆனால் இந்த காலகட்டம் வந்து அப்படியே வந்து கடந்து வருவது, புதுசாக நடக்கிற காரியங்கள் தானாக நடக்கட்டும், நீங்களாக வந்து முயற்சி செய்ய வேணாம். பிள்ளைகள்லாம் அந்த காலகட்டம் வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுங்க. ஏன்னா நம்ம ஒரு கருத்து சொல்லுவோம், அவங்க ஒரு கருத்து சொல்லுவோம், தேவையில்லாத இடைவெளி முதல் நமக்கும் பிள்ளைகளுக்கும். அதனால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கலத்தத்துக்கிட்ட வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாதீங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது கிடையாது. நிறைய கோபம், எரிச்சல், மூட் ஸ்விங்கு இதெல்லாம் இருக்கும். ஏன்னா எல்லா வகையிலுமே ஒரு பிரச்சனை சந்தித்து கொண்டிருப்பீங்க. ஒரு குடும்பமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், உறவினர்களாகட்டும், இல்லை வேலை செய்கிற இடங்களாகட்டும், சமூகத்திலே ஆகட்டும், ஒரு பிரச்சனை மாறினா ஒரு பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை சந்தித்து கொண்டிருக்கனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, இறை வழிபாடுகளை வந்து கவனம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர்லாம் வந்து வண்டி வாகனத்திற்கான ஒரு பழுது ரெனோவேட் பண்ணி இதெல்லாம் நடக்கும். தசாபுத்தியே சிறப்பாக இருந்தால் நம்ம புதுசாக வாங்கிட போகிறோம். அதனால வண்டி வாகனங்களை செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. ஒரு சிலர்லாம் ஸ்கிட் ஆகி சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களிலும் கவனமாக கடந்து வந்துட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஆப்டு. ரொம்ப நல்லது நடக்குதோ இல்லையோ ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. நான் routine life day to day நம்ம சிறப்பாக அந்த பங்குனி மாதத்தை கடந்தாலே நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லைன்றதை மட்டும் ஞாபகம் வைத்து கொள்ளணும். நமக்கு தீமைகள் நடக்காமல் இருந்தாலே இது நல்ல மாதம். கடன் வாங்காமல் இருந்தாலே பெரிய கோடீஸ்வரர் அப்படின்ற சிந்தனை தான் நீங்கள் வளர்த்து கொள்ளணும். நீங்கள் வந்து உங்களுடைய பாக்கியாதிபதியே முருகன் தான். பங்குனி உத்திரம் வருது. அன்றைய தினம் வந்து வள்ளி தெய்வயானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவதும், அம்பாள் வழிபாடு, சிவ வழிபாடுலாம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரும். இந்த பாடலை ஞாபகம் வச்சுக்கோங்க. அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் எழுதிய 38வது பாடல். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. எந்த சூழல்லையும் எந்த கோலும் நாளும் என ஒன்றும் செய்யாது முருகன் என் கூட இருக்கும் போதுன்னு அவனை சரணாகதி அடைந்து விடுங்கள். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி அவர், உங்களுக்கு பாக்கியங்கள் மட்டுமே செய்வார். 5ஆம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தாதான் நம்ம நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறோம். நான் ஒரு செல்வ நிலைமையை வாழ்க்கையில் நம்ம எந்த அளவுக்கு முன்னுக்கு வரப்போகிறோம் என்பதை இந்த 5ஆம் இடம் தான் நமக்கு சொல்லும். அப்போ அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்ம சிறப்பாக வாழணுன்றதுக்கு நம்ம வள்ளலை விட்டால் உங்களுக்கு வேற தெய்வம் கிடையாது. வருடம் ஒரு தடவை வந்து திருச்செந்தூர் சென்று வருவது, பத்ரை கர்ணம் என்று சென்று வருவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. வரக்கூடிய காலங்கள், இனிவரும் காலங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும்னா இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மாணவர்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பு. உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும். உங்கள் படிப்பு, உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி, அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கத்தையும் வச்சுக்கோங்க. முறையாக சாப்பிட்டு முறையாக வந்து உங்களுடைய தூக்கத்தை கடைபிடிக்கும் போது வேற சிந்தனைகள்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. உங்கள் படிப்பு உண்டு, உங்கள் கெரியர் உண்டு அப்படின்னு சிந்தாம சதராம உங்கள் கொள்கைகள், எதிர்கால லட்சியங்களை நோக்கி மட்டுமே நீங்கள் பயணப்படும் போது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் அமையும். கடகராசி இந்த பங்குனி மாதம் விழிப்புணர்வும் கூடுதல் கவனத்துடனும் இருக்கும் பொழுது, பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். ஒரு சிலருக்கு வந்து ஒரு வீடு ரெனோவேட் பண்ணி ஒரு வீட்டிற்கான ஒரு பராமரிப்பு செலவு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தாயின் உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் ஒரு சுகஸ்தானத்திலலாம் ஏதாவது ஒரு ட்ரபுள் வந்துட்டே இருக்கும்.
அந்த ஒரு சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலருக்கு வந்து இந்த நீண்ட கால மருத்துவம் எடுத்திருப்பீங்களா, சுகர், பிபி, இதெல்லாம் இந்த காலகட்டம் சின்ன உடல் உபாதைனாலும் அந்த மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போடுறதுலாம் இறங்கிடக்கூடாது. முறையான ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது கடகராசிக்கு லக்னக்காரர்களுக்கு ரொம்ப அவசியம். அதுவும் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப டிப்ரெஷனை வந்து அதிகளவு நீங்கள் சந்திப்பீங்க. பௌர்ணமி தினங்கள்லையும் அதே போல் சூரியனையும் வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தரும். தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, மலை கோயில்களுக்கு சென்று வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். சூரியனை தினமும் வணங்கும் பொழுது உங்களுக்கான ஒரு நிரந்தர வருமானத்தை அவர் தந்துடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் செலவுகளை மட்டும் திட்டமிட்டு செய்யுங்க. யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்க, ஜாமீன் கையெழுத்து, ஒரு வீடு இடம் வாங்குறோன்னா அதெல்லாம் வந்து அமையும் ஒரு சிலருக்கு இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட. அப்போல்லாம் அந்த பத்திரங்களை சரிபார்த்து சரி செய்து கொள்ளணும். இதுதான் வந்து உங்களுக்கு திருப்பி வந்து ஒரு தடவை வந்து வலியுறுத்துகிறேன். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.